எதெல்லாம் செஞ்சால் ரொம்ப பாவம்? அட எதை செஞ்சாலும் பாவம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் முக்கியமான சில விஷயம், ஒரு கர்ப்பிணி பெண் பஸ்ஸில் ஏறுறாங்க, ஏந்திரிச்சு அவங்களுக்கு இடம் கொடுங்க, உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க. ஆனால் பிரபஞ்சத்தோட கணக்கு 200, 300, 400%. அது நம்ம கணக்கே சொல்ல முடியாது. நம்ம எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி செய்கிறது எக்கச்சக்கமான விஷயம். நமக்கு ரொம்ப பசி இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு 5 இட்லி சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு நிறையும். ஆனால் நம்மக்கிட்ட ஒரே ஒரு இட்லி தான் சொல்லி ஒரே ஒரு இட்லி கொடுக்கும்போது அவங்க அதை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பசி இன்னும் தூண்டப்படும், அதிகமாகிடும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எதெல்லாம் செஞ்சால் ரொம்ப பாவம்? அட எதை செஞ்சாலும் பாவம் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. அதை செய்தால் நிச்சயமாக நமக்கு பாவம் அதிகமாக வந்து சேரும். அது என்னன்றது தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம இப்போ கோயில் போயிட்டுருக்குறோம், ஆறு எங்கேயோ வெளியில் போயிருக்கிறோம், ரோட்டில் எங்கேயோ போயிட்டுருக்குறோம். போகும்போது யாரோ ஒரு பிச்சைக்காரங்க வந்து நம்மக்கிட்ட வந்து பிச்சை கேட்குறாங்க. நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? ஒன்று பணம் இருந்தால், பிச்சை இருந்தால் ஏதாவது ஒரு 5 ரூபா 10 ரூபா ஒரு ஏதோ ஒன்று எடுத்து அவங்ககிட்ட கொடுப்போம். சப்போஸ் நம்மக்கிட்ட இல்லை, ஆர் நம்மக்கிட்ட கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லை, சரிங்களா? இப்போ அவங்ககிட்ட என்ன சொல்லிடலாம்? இல்லைங்க நீங்கள் அடுத்தவங்களை போய் கேட்டு பாருங்கன்னு சொல்லிடலாம் அவங்கக்கிட்ட நம்ம, சரிங்களா? இதுவும் ரெண்டுமே செய்யாமல் அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. ஐயா பிச்சை கொடுங்க, அம்மா பிச்சை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்ப்போம், அந்த பக்கம் திரும்பி பார்ப்போம், இப்படி திரும்பி பார்ப்போம். அதாவது நமக்கு மனசு வரலை, இருக்கிறத எடுத்து கொடுக்கவும் மனசு வரலை, இல்லைன்னு சொல்லவும் மனசு வரலை. இதனால் நம்ம அவங்கள அவாய்ட் பண்ணுறோம். இதுவே ரொம்ப பெரிய பாவம். ஒன்று இருந்தால் கொடுத்துடுங்க, இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிவிடுங்க. அவங்கள எதுக்கு 2-3 தடவை கெஞ்ச வச்சிட்ருக்கீங்க? அதுவே ஒரு பெரிய பாவம். அடுத்தது என்ன தெரியுங்களா? கர்ப்பிணி பெண்கள் இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டுருக்காங்க, திடீர்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இல்லை ரோடு கிராஸ் பண்ணி ஏதோ ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் கேட்கும்போது நிச்சயமாக உங்க ஹெல்ப் பண்ணிவிடுங்க. நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டுருக்கோம், பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், ஒரு கர்ப்பிணி பெண் பஸ்ஸில் ஏறுறாங்க, ஏந்திரிச்சு அவங்களுக்கு இடம் கொடுங்க, உட்கார்றதுக்கு இடம் கொடுங்க. அவங்கக்கிட்ட அவங்க அதாவது நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்டாலும் கேட்கலனாலும் நம்மளால் முடிஞ்சால் அங்கே ஹெல்ப் பண்ணிவிடுங்க. அது சுச்சுவேஷன் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? சிலர் எப்படின்னா கேட்பாங்க, எனக்கு இதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்னு கேட்பாங்க. நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். நமக்கு எனக்கு அதிகமாக வேலை இருக்குன்னு சொல்லிவிடுவோம். நம்ம உண்மையாக அதிகமான வேலை இருக்குது, வேறு வேலை இருக்குது அப்படின்னாலும் ஒரு இடத்துக்கு அவங்க போகணும், நம்மளால் அவங்கள அழைச்சிட்டு போக முடியலனாலும் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்க, ஒரு ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த ஆட்டோவுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே போய் இறங்கணுமோ அங்கே போய் இறங்கிக்கோன்னு சொல்லிவிடுங்க. இதெல்லாமே நம்ம கர்ப்பிணி பெண்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், சரிங்களா? அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ சமுதாயத்தில் நிறைய பேர் வந்து கர்ப்பிணியாக இருக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு நிறைய உதவிகள் கேட்குறாங்க, பிச்சை கேட்குறவங்க இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதனால் உண்மையாக யாருக்கு நீங்கள் உதவி செய்யணும், உங்களுக்கு உள் மனசு ஆழ் மனசு தோணும். இப்போ உண்மையாகவே உங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுதுங்க அப்படின்னா அது செஞ்சுருங்க. அங்கே வந்து பணம் பார்க்காதீங்க, பணம் எவ்வளோ செலவாகுதுன்னு கணக்கு பார்க்காதீங்க.
ஏன்னா கர்மா கணக்கு அப்படிப்பட்டது கிடையாது. இப்போ ஒரு 200 ரூபா ஒரு 300 ரூபா நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னா பிரபஞ்சம் எக்கச்சக்கமாக அள்ளி தருவாங்க. நம்ம கணக்கு தான், நம்ம பேங்க்கில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் 8%, 7%, 5% இன்ட்ரெஸ்ட்லாம் இங்கே கணக்கு. ஆனால் பிரபஞ்சத்தோட கணக்கு 200, 300, 400%. அது நம்ம கணக்கே சொல்ல முடியாது. நம்ம எங்கேயோ யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி செய்கிறது எக்கச்சக்கமான விஷயம் நமக்கு திருப்பி கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதெல்லாம் கர்மா தான். அதாவது உதவி செய்கிறது கர்மா தான், சரிங்களா? அதனால் கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்சாலும் உதவி செய்யுங்க. அடுத்தது முக்கியமாக மிருக வதை பண்ணுவது. இப்போ மிருக வதை அப்படின்னு கேட்டால் என்ன தெரியுங்களா? அப்படி ரோட்டில் நாய் நின்றுட்டுருக்கும், கள்ளத்துக்கு அடிக்கிறது. ஆடு நின்றுட்டுருக்கும், குச்சால் அடிச்சு போ எப்போ அப்படின்னு குச்சால் அடிக்கிறது. நம்ம காரில் போய்ட்டுருப்போம், கிட்ட போய் அப்படியே மோதுற மாதிரி பக்கத்தில் போய் மிரட வைக்கிறது. ஆடு, மாடு, கோழி, இந்த மாதிரி பல உயிரினங்கள் இருக்குது பாருங்கள். இந்த உயிரினங்களை வந்து நம்ம தேவையில்லாமல் துன்புறுத்துவது. அப்போ என்ன கொசு கடிக்குதுங்களே, கொசு அடித்தா துன்புறுத்துதல்னு கேட்டால், கொசு கடிக்குதுன்னா ஃபூன்னு ஊதி விடுங்க, தட்டி விடுங்க. ரொம்ப கடிச்சதுன்னா டப்புன்னு அடிக்கிறதா இருந்தால் அது பரவாயில்ல. அதாவது நம்மளை ஒரு விஷயம் துன்புறுத்தும் போது நம்ம அதை துன்புறுத்துறது, அதாவது அடிக்கிறது பரவாயில்ல. சும்மா இருக்கிறத வந்து நம்ம எதுவும் சீண்டக்கூடாது. அடுத்தது முக்கியமாக என்ன தெரியுங்களா? வீட்டில் எறும்பு வந்திருக்குன்னு எறும்பை போட்டு நசுக்கிறது, எறும்பை போட்டு சாவடிக்கிறது, இது ரொம்ப ரொம்ப பெரிய பாவம். எப்படின்னு கேட்குறீங்களா? அதான் வீட்டுக்குள்ளே எறும்பு வந்திருக்கே, கரெக்டு. எறும்பு ஏன் வந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு ஸ்வீட்டு ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து பத்திரமா மூடி வச்சுருந்தீங்கன்னா எறும்பு வராது. இதே அந்த ஸ்வீட்டை எடுத்து வெளியில் வச்சுருக்கீங்கன்னா எறும்பு வரும். அப்போ ஒன்று பண்ணது தப்பு, நம்ம என்ன டப்பாக்குள்ளே எடுத்து பத்திரமா வைக்க வேண்டியதை வெளியில் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ ஒன்று எடுத்து உள்ளே வச்சுருக்கணும். இல்லைனா இப்போ நீங்கள் எறும்புக்குன்னு தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. இல்லைனா உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா டப்பாவில் போட்டு பத்திரமா பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஓப்பனில் வச்சுட்டு எறும்பு வந்துருச்சு எறும்பு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எறும்பை போட்டு எறும்பு மருந்து போட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்ணி என்னென்னமோ அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம். ஒரே நேரத்தில் 50, 100, 150 உயிரினங்களை நம்ம சாவடிக்கிறோன்னு அர்த்தம். அப்போ வீட்டுக்குள்ளே எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த உணவுப் பொருளை வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. இன்னொரு விஷயங்க, தினமுமே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வெளியில் வைங்க. வீட்டுக்கு வெளியில் வைங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓரமாக வச்சுருங்க. தினமுமே ஒரு எறும்பு, ஒரு 100 எறும்பு, 200 எறும்பு, 500 எறும்பு சாப்பிட்டுட்டு போகட்டும், அது புண்ணியம். அப்போ இந்த மாதிரி எறும்புகள் மிருக வதை பண்ணுறதெல்லாம் பாவம். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிவிடுங்க, இனிமேல் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோம், ரோட்டில் எங்கேயோ போயிட்டுருக்கோம், யாரோ ஒருத்தங்க அம்மா கொஞ்சம் உணவு கொடுங்கம்மா, அதாவது பணம் கேட்குறது வேறு, அம்மா எனக்கு பசிக்குதுமா உணவு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறவங்க கிட்ட நிச்சயமாக அவங்களுக்கு தேவையான உணவு கொடுங்க. அது என்ன தேவையான உணவுன்னு கேட்குறீங்களா? நம்மளால் இவ்வளோ தான் முடியுன்றதை விட அவங்களுக்கு எது தேவையோ கொடுங்க. அவங்க ரொம்ப பசிக்குது, உதாரணத்துக்கு இப்படி எடுங்க, ரொம்ப பசி இருக்குது அவங்களுக்கு வந்து ஒரு 5 இட்லி சாப்பிட்டா அவங்களுக்கு வயிறு நிறையும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு இட்லி தான் சொல்லி ஒரே ஒரு இட்லி கொடுக்கும்போது அவங்க அதை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு பசி இன்னும் தூண்டப்படும், அதிகமாகிடும்.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் அதிகமாக பசியில் இருக்கும்போது ஒரு இட்லி தான் கிடைக்குதுன்னா அதை சாப்பிட்டா உங்களுக்கு பசி அதிகமாகிடும். ஏன்டா சாப்பிட்டோன்றது இன்னும் பசி அதிகமாகிடுச்சுன்னு தோணும் மாதிரி அந்த மாதிரி அவங்களுக்கும் தோணும். அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களால் 5 இட்லி வாங்கி தர முடியுமா? கொடுத்துருங்க. உங்ககிட்ட என்ன உணவு இருக்கோ அதை கொடுங்க. முடியலங்க, பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் கூட வாங்கி கொடுங்க. சமைச்சது இருக்கா கொஞ்சமாக எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நம்ம அப்புறமா சமைச்சிக்கலாம், ஆனால் அவங்களுக்கு கொடுங்க. யாராவது நம்ம கிட்ட வந்து உணவு வேணும்னு கேட்டுட்டா கொடுத்துருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னு சொல்கிறதோ அந்த அந்த ஹோட்டல் எதுவுமே கிடையாது அப்படின்னா பரவாயில்ல, நம்ம வீட்லேயும் சமைச்சு வைக்கல, வீட்டில் சாதமும் இல்லை உணவும் இல்லைன்னா அப்போ பரவாயில்ல, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் ஏதாவது இருந்தால் கூட கொடுங்க. உணவு கேட்டு அவங்கக்கிட்ட இல்லைன்னு சொல்லிடாதீங்க, உணவு கேட்டால் உணவு கொடுத்துருங்க, சரிங்களா? அப்போ இதெல்லாம் செஞ்சால் என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், என்ன நடக்கும்னு தெரியும். இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு மறுக்கிறதாங்க பெரிய பெரிய பாவம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பெரிய பாவம்னா வந்து அப்படி கொடுமை பண்ணுறது, இவங்களுக்கு இப்படி தப்பு பண்ணுறது, இப்படின்னு பெரிய பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாமே பாவம் தான். ஆனால் டே டு டே லைஃப்பில் சென்னை செய்யக்கூடிய நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள் இதெல்லாம். இதெல்லாம் செய்யாதீங்க. எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க, கர்மத்தால் வந்தது தர்மத்தால் போகும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு தர்மம் செய்கிறோமோ, மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்து கொடுக்குறோமோ, அள்ளி அள்ளி கொடுக்குறோமோ, ஏற்கனவே செஞ்சால் கர்மாலாம் டிலீட் ஆக ஆரம்பிக்கும், கிளியராக ஆரம்பிக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏற்கனவே செஞ்ச கர்மா டெலீட் ஆகணுன்றதுக்காக இன்றைக்கி நம்ம தர்மம் பண்ண வேண்டாம். நம்ம தர்மம் பண்ணுவது நம்ம இயல்பாக இருக்கட்டும், கர்மா தானாக டெலிட் ஆகும். நமக்கு அதுக்கு நடந்ததுக்கு இதுக்கு ரியாக்ஷன் நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்கு எங்கே ரியாக்ஷன் கிடைக்கும்னு தெரியாது. நல்லது செய்கிறோம் பார்த்தீங்களா, இதற்கு எங்கே ரியாக்ஷன் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. அதனால் இந்த பிரபஞ்சத்தோட ரகசியமே எதற்கான விளைவுகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நம்ம செய்கிறதுக்கான விளைவுகள் எப்போ எப்படி எங்கே நடக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் தர்மம் செய்யுங்க, தானம் செய்யுங்க, வாழ்க்கை மிகவும் சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். மாறிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நிச்சயமாக வாழ்க்கை நமக்கு இன்னும் சூப்பராக மாற ஆரம்பிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அருமையான வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.